தமிழகத்தில் முதல்வர் ஸ்டாலின் அதிரடி அறிவிப்பு. மிக முக்கியமான ஒரு தகவல். வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தற்போது ஒரு ஜாக்பேட் அனௌன்ஸ்மெண்ட்டுங்க. நம்ம நீண்ட நாள் எதிர்பார்த்த ஒரு அறிவிப்பு தற்போது நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறதை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. என்ன தகவல் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தற்போது கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் நீங்கள் யாருன்னா படிச்சுட்டு பன்னெண்டாவது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் வந்து நீங்கள் படிச்சுட்டு இப்போ வந்து கவர்மெண்ட் காலேஜஸ்லேயே போய் சேர்ந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆயிரம் ரூபாயை வைத்து ஒன்றும் பிரயோஜனம் கிடையாதுன்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சிகள் சொன்னாலும் கூட மாணவர்கள் வந்து சீரழிவதற்கு இது ஒரு முக்கிய அறிவிப்பு. பட் அப்படி நீங்கள் பார்க்கக்கூடாது. நெகட்டிவ் தாட்டில் பார்க்காம பாசிட்டிவ் தாட்டில் வந்து பார்க்கணும். கண்டிப்பாக எவ்வளோ ஒரு சின்ன சின்ன பொருள் வாங்கினா கூட ஆயிரம் ரூபான்றது பெரிய காசுங்க. ஓகேங்களா? சாதாரணமாலாம் வந்து கிடையாது. ஆயிரம் ரூபாய் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு காசு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள், எனக்கு தெரிஞ்சு இப்போ எல்லாருக்குமே ஆயிரம் ரூபாய் வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா வருது. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு தற்போது ஆயிரம் ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இப்படி எல்லாருக்குமே வந்து வரும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய மேட்டரை கரெக்டாக அழகாக வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாத்துக்குமே ஆயிரம் ரூபாய் வந்து கொடுக்கறது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கனவு திட்டமாக மேபி வந்து மாறலாம். மாறுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிகவும் அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தற்போது கல்லூரியை படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாரு. சரி ப்ரோ, நான் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். பட் ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் காலேஜஸில் சேர்ந்துருக்கேன், இல்லை அட்டானமஸ் காலேஜில் வந்து சேர்ந்துருக்கேன், எனக்கு வந்து கிடைக்குமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கிடைக்காது. ஓகேங்களா? கவர்மெண்ட்ஸ்லேயே வந்து படித்து கவர்மெண்ட் காலேஜஸ்லேயே வந்து இருக்கணும். அரசு கலை கல்லூரி, அரசு கல்லூரி அப்படின்ற அந்த அரசுன்ற வார்த்தை இருக்கணும். ஓகேங்களா? அது மாதிரி இருந்தால் மட்டும்தான். இல்லை ப்ரோ, நான் வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வந்து ப்ரைவேட்டில் படித்தேன், இப்போ கவர்மெண்ட் காலேஜில் படிக்கிறேன், வாய்ப்பு இல்லை அப்படியும் கிடையாது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருக்குமே கிடைக்கும். இது தகுதியுள்ளவர்களுக்கு அப்படின்னு வந்து அந்த அந்த கேட்டகரியே அதில் கிடையாது. நீ அதுதான் ஒரு ஆப்ஷன் வச்சுட்டாங்களே, கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து படித்து போனீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க எல்லாருக்குமே. இப்போ அந்த ஓட்டெல்லாம் ஃபுல்லாகவே டிஎம்கே போடுறதுக்கே வாய்ப்பு இருக்கலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி.